வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருவள்ளூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் 7 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி பெரியபாளையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள 53 ஊராட்சிகளில் ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறையின் கீழ் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், டேங்க் ஆபரேட்டர்கள், பள்ளி தூய்மை பணியாளர்களின் 7 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி திருவள்ளூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை ஊழியர்கள் சங்கத்தின் CITU சார்பில் பெரியபாளையத்தில் உள்ள எல்லாபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எல்லாபுரம் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகமும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் நிர்வாகமும் 7வது ஊதிய குழுவின் 86 மாத நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்கிட வேண்டும். தூய்மை பணியாளர் 53% பஞ்சப்படியை உயர்த்தியும் டேங்க் ஆபரேட்டர்களுக்கு 2024 முதல் மாவட்ட ஆட்சியர் நிர்ணயம் செய்த புதிய ஊதியத்தை உடனடியாக வழங்கிட ஊராட்சிகளுக்கு உத்தரவிட வேண்டும். மாதந்தோறும் 5ஆம் தேதிக்குள் ஊதியம் வழங்கிட உத்தரவிட வேண்டும். தமிழக அரசு அறிவித்த கொரோனா ஊக்கத்தொகை ரூபாய் 15,000ஐயும் பொங்கல் போனஸ் ரூபாய் 1000ஐயும் உடனடியாக வழங்கிட வேண்டும். தூய்மை காவலர்களுக்கு சீருடை, பேட்டரி வண்டி, கையுறை, காலணி உள்ளிட்ட பணிக்கருவிகள் வழங்கிட வேண்டும். வழங்க மறுத்து வரும் ஊராட்சிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பள்ளி தூய்மை பணியாளர்களுக்கு 6 மாதத்திற்கு ஒருமுறை ஊதியம் தரும் நடைமுறையை மாற்றி மாதா மாதம் ஊதியம் வழங்கிட வேண்டும். 240 நாட்கள் பணி செய்த தூய்மை காவலர்களுக்கு பொங்கல் போனஸ் வழங்கிட வேண்டும். 2000 ஆண்டுக்கு பிறகு பணிபுரியும் டேங்க் ஆபரேட்டர்களை பணி வரன் முறை செய்து கணினியில் பெயர் பதிவு செய்திட வேண்டும். மாதா மாதம் ரூபாய் 110 இன்சூரன்ஸ் தொகை பிடித்தம் செய்திட வேண்டும் என்பது உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் ஒன்றிய தலைவர் ஆனந்தன் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர் குடியரசு, ஒன்றிய பொருளாளர் விஜயா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் CITU மாநில துணை பொதுச் செயலாளர் குமார், மாவட்ட தலைவர் கதிர்வேலு, மாவட்ட செயலாளர் சந்தானம், முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் ரவி ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இதன் பின்னர் வட்டார வளர்ச்சி அலுவலர் குமாரிடம் கோரிக்கை மனுவை வழங்கினர். ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் கௌரவ தலைவர் வெங்கடேசன் நன்றி கூறினார்.
திருவள்ளூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை ஊழியர் சங்கத்தின் சார்பில் எல்லாபுரம் ஊராட்சி ஒன்றியத்தில் பணிபுரியும் 55 கிராம ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், பள்ளி தூய்மை பணியாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க திட்ட இயக்குநர்களுக்கு 7வது ஊதிய குழு அரசாணை 303 அடிப்படையில் 86 மாத நிலுவைத் தொகையை உடனடியாக பிடிஓ நிர்வாகம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், மாவட்ட ஆட்சித்தலைவர் 1/1/2024 முதல் புதிய ஊதிய உயர்வுக்கான உத்தரவினை அமுலாக்க கடிதம் அனுப்பியுள்ளார். ஆனால் இந்த மாவட்டத்தில் எல்லாபுரம் ஊராட்சி ஒன்றியத்தில் இதுவரை புதிய ஊதிய ஒப்பந்தம் என்பது இதுவரை போடப்படவில்லை. உடனடியாக அந்த ஒப்பந்தத்தை போட வேண்டும் என வலியுறுத்தியும், தமிழக அரசு கொரோனா காலத்தில் பணிபுரிந்த தூய்மை பணிபுரிவோர் அனைவருக்கும் ரூபாய் 15,000 ஊக்கத்தொகை தர வேண்டும் என அரசாணை வெளியிட்டது. அரசாணை அடிப்படையில் கடந்த 3 ஆண்டுகளாக கொரோனா ஊக்கத்தொகை தூய்மை பணியாளர் யாருக்குமே வழங்கவில்லை என்ற வருத்தத்தையும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வற்புறுத்துகிறோம். அதேபோல சீருடை, பணிக்கருவிகள், அடையாள அட்டை உள்ளிட்ட அடிப்படை கட்டமைப்புகளை உடனடியாக செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி பிடிஓ அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று பிடிஓவிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்று ஒரு மாத காலத்திற்குள் மேற்கண்ட கோரிக்கைகளை அனைத்தையும் நிறைவேற்றி தருகின்ற வகையில் வாக்குறுதி அளித்த அடிப்படையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். ஏஜி சந்தானம், மாவட்ட செயலாளர்.